குரு பூஜை ஆராதன மகோத்சவம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் என்று நான்கு யுகங்கள் இருக்கின்றன. பஞ்சாங்கத்தை பார்க்குறவங்களுக்கு அதெல்லாம் புரியும், பஞ்சாங்கத்தை பார்க்குறவாளுக்கு தெரியும். அதில் கிருதயுகத்திலையும் மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், திரேதாயுகத்திலையும் வாழ்ந்திருக்கிறார்கள், துவாபர யுகத்திலையும் வாழ்ந்திருக்கிறார்கள், கலியுகத்தில் நாமெல்லாமும் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கோம். கிருதேது பகவான் சத்யா திரேதாயாம் தத்த ஏவ ச துவாபரே பகவான் வியாசः கலவு ஸ்ரீ சங்கர ஸ்வயம். கிருதயுகத்திலே உலக மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக ஜெகத்குருவாக சத்யதேவர் அவதாரம் செய்தார். கிருதேது பகவான் சத்யா திரேதாயாம் தத்த ஏவ ச. திரேதாயுகத்திலே உலக மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக அத்ரிக்கும் அனசூயாதேவிக்கும் பிரம்ம விஷ்ணு சிவஸ்வரூபமாக அவதாரம் பண்ணினவர் தான் தத்தாத்திரேயர். அவர் திரேதாயுகத்தில் ஜெகத்குருவாக இருந்தார். துவாபரே பகவான் வியாசா. துவாபர யுகத்தில் வேத வியாசாச்சாரியால் அவதாரம் பண்ணி அப்பொழுது மனிதர்களுக்கு சக்தியும் புத்தியும் கொஞ்சம் குறைவாக இருந்த காரணத்தினால ஒன்னா இருந்ததெல்லாம் அவர் பாகங்களாக பிரித்து நாலு வேதம் பதினெட்டு புராணம் எல்லாத்தையும் அவர் வந்து நமக்காக பண்ணி கொடுத்தார். அப்புறம் இந்த கலியுகமானது தோன்றியது. நாமெல்லாம் இன்னைக்கு கஷ்டப்படுறோம் சொல்றோம். கலியுகத்தில் ஆத்திய சங்கர பகவத் பாதாள் அவதாரம் செய்யும் பொழுதும் நம்மளுடைய சனாதன ஹிந்து தர்மத்தை குலைப்பதற்காக எழுபத்தி ரெண்டு துர்மதங்கள் ஏற்பட்டன. அவருடைய அர்ச்சனையை படித்தவர்களுக்கு தெரியும். த்விசப்ததி மதோச்சேத்ரே நமஹ. எழுபத்தி ரெண்டு துர்மதங்களை கண்டனம் செய்து நான்கு திக்குலையும் இந்த ஆமநாய பிரச்சாரம் நடக்கணும்னு சங்கராச்சாரிய சம்பிரதாயம்னே ஒரு சம்பிரதாயத்தை வகுத்து அதில் தசநாமி சம்பிரதாயம்னு பத்து சந்நியாச பேதங்களை வைத்து அதெல்லாம் நமக்கு அனுகிரகம் செய்து, அதே மாதிரி எங்கே சுற்றினாலும் ரங்கன சேவின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரே பரபிரம்மத்தை ஆறாக செய்து காட்டினார். காணாபத்தியம், கௌமாரம், சைவம், வைணவம், சாக்தம், சௌரம் என்று அதுக்குள்ளதான் அத்தனை தேவதையும் அடக்கம். அதுல சந்தேகமே இல்லை. பேர் வேணா அவர் அவர்களுடைய குல கோத்திர சம்பிரதாய வர்ண பேதங்களுக்கு தகுந்த மாதிரி பேரை வச்சுக்கலாமே தவிர, ஆனா எல்லாம் இந்த ஷண்மதத்துக்குள்ளதான் அடக்கம். கோட்யத்புதை சப்தபிரேவ மந்திரைஹ கத்வா சுகம் கச்சதி யஸ்ய பாதம் ஓம் ஹம்சஹ ஓம் தஸ்மை குமாராய நமோ அஸ்து. அப்படி கோட்டி அற்புதமான மந்திரங்கள் சாநித்தியம் நிறைந்த இடம் இருக்கணும்னா அங்க சுப்பிரமணிய சுவாமி இருக்கணும்னு வேதம் சொல்றது, சாஸ்திரம் சொல்றது. அதனாலதான் அடியனுடைய குருநாதர் எண்பத்தி மூணாம் ஆண்டு இங்கே ஸ்கந்த குருவை பிரதிஷ்டை பண்ணினார். ஒன்று வச்சுக்கணும், தத்கிருதுன்யாயேன தத்தன் நாம் நாம் ஜபேன தத்தத் பலம் சித்தியதி. அம்பாளை ஒருத்தன் வழிபட்டான்னா அவன் கடைசியில சுப்பிரமணிய சுவாமிகிட்ட தான் வருவான். சுப்பிரமணிய சுவாமி ஆரம்பத்திலேருந்து வழிபட்டான்னா கடைசியில் அம்பாள்கிட்ட தான் போவோம். இதுக்கு நாம் இந்த இப்போ இருக்கிற உதாரணம் நாம் பார்க்க வேண்டும் என்றால், நம்மளுடைய குருநாதர் சாந்தானந்த சுவாமிகள் அம்பாள் பூஜையை தான் ஆரம்பத்தில் ஆரம்பித்தார். ஹரீம் ஹரீம் இதி பிரதிதினம் ஜபதாம் தவாக்கியாம். அந்த ஹ்ரீங்கார மந்திரத்தை உலக மக்களுக்கு கொடுப்பதற்காக, இந்த சாக்த வித்யா மந்திரங்கள் எல்லாம் பிரச்சாரம் செய்வதற்காக அவதாரம் பண்ணினவர் தான் அவர். அவர் என்ன பண்ணாருன்னா, அம்பாளை புவனேஸ்வரியை பிடிச்சி கடைசியில் ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்த குருவை வச்சார். அதே மாதிரி அவருடைய சிஷ்யர் ஒருத்தர், கடைசி சிஷ்யராக சங்கரானந்தான்னு ஒருத்தர் வந்து மேற்கு மாம்பலத்தில் முகுர் முருகாசிரமம்னு வச்சிருக்கா, மெட்ராஸில் இருக்கிற ஆளுக்கு தெரியும். அவர் வந்து நம்மளுடைய சனாதன தர்மம் சொல்ற மாதிரி ஆசிரமாத் ஆசிரமங்கச்சேதித்யாக பகவான் போதாயனா பிரம்மச்சரியம் பரிசமாப்பிய கிரகி பூத்வா வனி பூத்வா ததா பிரவ்ரஜேத் அப்படிங்கிற சூத்திரத்தின் அடிப்படையில் சாந்தானந்த சுவாமிகளிடத்துல சன்னியாசம் வாங்கிட்டார். அவர் என்ன பண்ணாருன்னா, முருகா முருகா முருகான்னு வழிபட்டார். கடைசியில பார்த்தேன்னா அருங்குன்றம் பக்கத்துல ஒன்பது பிரதட்சணம் வந்து அங்க வந்து உங்களுக்கு திருக்கோணத்துல காமேஸ்வரி, வஜ்ரேஸ்வரி, பகமாலினி, ராஜேஸ்வரியை பிரதிஷ்டை பண்ணி அங்க சமாதி ஆயிருக்கு. அதனால இது நிதர்சனமான உண்மையை சுட்டி காட்டுறேன் உங்களுக்கு. இந்த சந்நியாச சம்பிரதாயத்துல பேதங்கள் இருக்கலாமே தவிர சந்நியாசம் ஒண்ணுதான். பகவத்கீதை எல்லாரும் படிக்கிறோம். அதுல என்ன சொல்லியிருக்கு? யோமாம் பஷ்யதி சர்வத்ர சர்வஞ்ச மயி பஷ்யதி தஸ்யாஹம் ந பிரணஷ்யாமி ச ச மே ந பிரணஷ்யதி.
நடப்பன ஊர்வன பரப்பன அசைவன அத்தனையிலையும் இறைவன் இருக்கான், அத்தனையும் நான் நம்பி எல்லாரோட அன்பா பழகு, நம்மளாவே பாரு. ஒருத்தன் துக்கப்படுறான்னு உங்ககிட்ட வந்தான்னா அவனை மாதிரி நீ அஞ்சு நிமிஷம் மாறு, அப்பதான் அவன் அவனுடைய துக்கம் உனக்கு புலப்படும் அப்படின்னு. நாமெல்லாம் என்ன பண்றோம்? சுகத்தையே பார்க்குறோம். எல்லாரும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் எனக்கு சுகம் கிடைக்கணும், துக்கமே வரப்படாது. சுகம் பூயாத் துக்கம் மா பூயாத் கதாச்சனா. ஒரு பொழுதும் எனக்கு துக்கம் வரப்படாதுங்க. ஆனால் அந்த துக்கம் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும்னு சாஸ்திரம் விதிச்சிருக்கு. அப்படி இந்த சத் சம்பிரதாயங்களில் வர்ண தர்மம், ஆசிரம தர்மம், பிரஜா தர்மம், ராஷ்டிர தர்மம், ஸ்திரீ தர்மம், குல தர்மம், ஆகம தர்மம், இப்படி பல தர்மங்களை வர்ணாசிரம தர்மகாண்டம் முதல் மோட்ச சாஸ்திரம் வரை எல்லா தர்மங்களும் வைத்திருக்கிறார். அப்படி நாம் பார்த்தோமே ஆனால் பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் அப்படின்னு நாலு ஆசிரமமானது இருக்கிறது. இந்த நாலு ஆசிரமத்தில் உங்களுக்கு நாம் பார்த்தோம்னாக்க சந்நியாசங்களில் பேதங்கள் இருக்கு. பேதம்னா என்ன அப்படின்னா, நீ வேண்டாம் நான் வேண்டாங்கிற பேதம் இல்லை, அது பிரித்து வைத்து அனுகிரகம் பண்ணியிருக்கார்கள் ரிஷிகள். பகூதக, குட்டீச்சக, ஹம்ச, பரமஹம்ச, துரியாதீத்த, அவதூத்தம்னு ஆறு மார்க்கத்தை ஆனந்த் கிருதயுக ரிஷிகள்லாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்கார். அதை வந்து ஸ்ட்ராங் பண்ணது இந்த கலியுகத்தில் சன்னியாச தர்மம் நசிச்சு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆதிசங்கர பகவத்பாதால் அவதாரம் பண்ணி தசநாம சம்பிரதாயத்தை கிரியேட் பண்ணார். அப்படி நாம் பார்த்தோமே ஆனால் இந்த தத்தாத்திரேய சம்பிரதாயங்கிறது திரேதாயுக காலம் தொட்டு வருகிறது. இன்னைக்கு நாம் பார்த்தோம்னா தாத்தா எளிமையாக தான் இருப்பார், பேரன் பணக்காரனாக இருப்பான். பேரன் வந்து உங்களுக்கு பிஎம்டபிள்யூ காரில் போவான், தாத்தா லேம்பர்டா ஸ்கூட்டரில் போவார். புரியுதா? ஆனால் நாம் சிந்திச்சு பார்த்தோம்னா தாத்தாக்கு இருந்த பலம் அப்பாவுக்கு இல்லை, அப்பாவுக்கு இருக்கிற பலம் பிள்ளைக்கு இல்லை, பிள்ளைக்கு இருக்கிற பலம் பையனுக்கு பேரனுக்கு இல்லை. இப்படி இருக்கு. இதெல்லாம் காரணம் என்னன்னா, நாம் சுதர்மங்களை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு வந்ததுனால தான் இதில் இந்த அவதூத ஆசிரமம், துரியாதீத ஆசிரமம்ங்கிறது ரொம்ப உயர்ந்ததான ஆசிரமம். இந்த ஆசிரமத்தை சார்ந்த இங்கே அவதூத புருஷராகவே இருந்து இந்த மோகனூர் பக்கங்கள்லாம் யாத்திரைகள் செய்து எல்லா இடத்துலையும் இருந்து புதுக்கோட்டை ஜட்ஜி சுவாமிகள் என்று போற்றப்படும் சதாசிவ பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத சுவாமிகளிடத்துல சந்நியாச தீட்சை பெற்று இந்த இடத்துல இருந்து சந்நியாசம்ங்கிறது இந்த யுகத்தில் எப்படின்னா மன நிறைவோடு எல்லாரோட அன்பா யாருக்கும் எந்தவித ஹிம்சை இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மையில் உடையதுதான் சந்நியாசம் என்பதை நிரூபிப்பதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காலத்தில் தீர்மானம் செய்யப்பட்டு தத்தாத்திரேயரை இங்கே பிரதிஷ்டை பண்ணினார் அடியேனுடைய பரமகுரு என்று சொல்லக்கூடிய ஸ்வயம்பிரகாச பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத மகாசுவாமி. அவருக்கு கீழே நான் இருக்கணும்னு சொல்லிவிட்டு அவருக்கு அங்கே சமாதியும் அவர் ஏற்படுத்திட்டார். அவர் வந்து இருபத்தி மூணு சிஷ்யர்களை தயார் பண்ணியிருக்கார். இந்த சந்நியாசத்துக்கு ஜாதி பேதம் இல்லைங்கிறது காலந்தொட்டு நமக்கு தெரியல. அதனால அவர் என்ன பண்ணார்னா எல்லாருக்கும் பக்குவ புத்தி உடையவனுக்கெல்லாம் சந்நியாசத்தை கொடுத்து அனுகிரகம் பண்ணினார் அவர். அப்படி ஒரு அனுகிரகம் பண்ணப்பட்ட சீடரோட இடம்தான் இது கிருஷ்ணானந்த பிரம்மேந்திர சரஸ்வதி அவதூத சுவாமிகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு நவம்பர் பதினேழாம் தேதி நவம்பர் மாதம் ஆறாம் தேதி அன்னைக்கு நாங்கள் சங்கல்பம் பண்ணினோம். கணபாடிகள் அன்னைக்கு எங்கே இருந்தார். எங்கே அஷ்டாதச புஜ மகாலட்சுமி துர்காதேவி சன்னிதானத்தில் இந்த பையனுக்கு நான் சன்னியாசம் கொடுக்குறேன்னு சொல்லி சங்கல்பம் பண்ணி நான் அன்றைக்கி கட்டியிருந்த வாட்சு மாலையெல்லாம் கூட சில பேருக்கு கொடுத்தேன். அதில் வாட்சு கணபாடிகளுக்கு தான் கொடுத்தேன், சுவாமிகள் கொடுக்க சொல்லி சாந்தானந்த சுவாமி. அவர் அங்கேருந்து நேராக இங்கே வந்து கிருஷ்ணானந்த சுவாமியில தான் நான் தரிசனம் பண்ணினேன். அவர் இங்கே போயிட்டு அப்புறம் காளஹஸ்தி போயிட்டு, ஏன்னா காளஹஸ்தியில் நம்ம ஜட்ஜி சுவாமிகள் என்று போற்றப்படும் சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகளுடைய குருநாதர் ஸ்வர்ணமுகி நதியில தபஸ் பண்ணிட்டு இருக்கார். அவர் உபனிஷத் பிரம்மேந்திர மடம்னு காஞ்சிபுரத்தில் இருக்கு. நீங்க யாருக்காவது தெரியுமா? காஞ்சிபுரம் போனால் காமாட்சியை பார்க்குறோம், பச்சையை பார்த்து பார்க்குறோம். நித்திய அமிர்தம் ஹோட்டல்ல நாம ஆனந்தமா சாப்பிட்றோம். புரியுறதா? சூப்பரா இருக்கு காஃபிங்கிறான். புரியுறதா? ஆனா வந்து என்னன்னா அங்க உபனிஷத் பிரம்மேந்திர மடம்னு இருக்கு. அங்கதான் திருப்பாத் விபூதி மகாநாராயண உபனிஷத்துல என்ன சொல்லியிருக்கோ அந்த ராமர் யந்திரம் அங்க இருக்கு. புரியுறதா? அங்க ராமர் யந்திரத்தை பார்த்தாலே நமக்கு போகும். இனி என்ன ஆச்சுன்னா அது வந்து வந்து உங்களுக்கு திதி நடத்துகிற இடமா ஆயிடுது. எல்லா எல்லா தெலுங்கு பிராமணாலாம் சேர்ந்து அது சிரார்த்தம் பண்ணுற இடமா போயிட்டா அங்கே சமாதிகள்லாம் யாராவது காஞ்சிபுரத்தில் சன்னியாசம் வாங்கிட்டா அங்கே கொண்டு போய் சமாதி வைக்கிறேன். அங்கே நீங்கள் போனேன்னாக்க உபனிஷத்து நடந்துகிட்டே இருந்தது. உபனிஷத் பிரம்மேந்திரால் மடம்னே பேர். அதனால வந்து இன்னும் காஞ்சி மடத்துக்கே பல ப்ராப்ளங்கள் இருக்கும் பொழுது சாந்தானந்த சுவாமிகள் தபஸ் பண்ணி சில விதமான ப்ராப்ளங்கள் எல்லாம் நிவர்த்தி பண்ணின சரித்திரங்கள்லாம் இருக்கு. அது இப்போ இப்போ தான் இப்போ ரமணியன் நான் காதில் விழுறது இன்னும் கொஞ்ச நாளில் அவருக்கு எல்லாத்தையும் சொல்கிறேன். அதனால சாந்தானந்த சுவாமிகள் போகாட்டி இன்னைக்கு காஞ்சி மட்டமே இல்லைன்னே என்னால் சொல்ல முடியும். ஏன்னா அத்தனை ப்ராப்ளங்கள் ஒவ்வொரு இடத்துல. இப்போ செத்த நேரத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய அறங்காவலர் சிவா என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, ஒருத்தனுக்கு பக்குவம் வரணும்னா மடத்துல கொஞ்ச நாளைக்கு மேனேஜராவோ அல்லது ட்ரஸ்டியாவோ வச்சுட்டா வரும்னு சொன்னார். இப்போ உள்ளுக்குள்ள சுவாமிகளுக்கு நேரம் சொன்னீங்களா இல்லையா? ஆமா. அதனால உங்களுக்கு என்ன அப்படின்னா, இது வந்து அவதூத புருஷனால தான் முடியும். ஏன்னா அவன் தான் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுட்டு போடுவான். அக்ஷரத்வாத்து வரிட்டத்வாத்து தூத சம்சார கில்பிஷத்வாத்து தத்துவமஸ்யாதி லட்சியத்வாத்து அவதூத இதீரியதே. இதுல உபநிஷத்தை எடுத்து வந்தா ரொம்ப நீள் நீண்டு பேரும் எல்லாருக்கும் பசிக்கிறது. அப்புறம் இன்னொரு நாளைக்கு சொல்றேன். யோ விலங்கியாசிரமான் வர்ணான் ஆத்மன்யேவ ஸ்தித சதா அதிவர்ணாசிரமி யோகி அவதூத ச கத்யதே தஸ்ய பிரியம் சிரக்ருத்வா மோதோ தட்சிணபக்ஷகः பிரமோத உத்தரபக்ஷ ஆனந்தோ கோஷ்பதாயதே. இப்படி உபனிஷத்து நீண்டு போறது. அது அப்படி பார்த்தோம்னா இந்த அவதூதால் தான் வஸ்திரமே இல்லாம அப்படியே உலகமெல்லாம் நன்னா இருக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ணுவாளாம். நாங்கெல்லாம் எங்களுக்கெல்லாம் உலகத்துல நடமாடணுங்கிறதுக்காக ஒரு வஸ்திரத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. புரியுறதா? நீங்களாம் வஸ்திரம் கட்டிக்கோங்க கூட. ஏன்னா அவர் அவ்வளோ சிரமப்பட்டிருக்காரு. ஒருத்தன் கல்லால் அடிச்சிருக்கான், ஒருத்தன் என்னெல்லாம பாம்பை விட்டு விளையாடிக்கலாம் அவர்கிட்ட சுயம்பிரகாசத்தை, ஒருத்தன் வேணும்ட்டு இங்க ஐயம்பேட்டை பக்கத்துல வந்து ரூம்ல பூட்டி வச்சு விலை மாதிரி அமைச்சு பார்த்துருக்கான். புரியுறதா உங்களுக்கு? என்னெல்லாமோ அவர் துக்கப்பட்டிருக்கார். அவர் சரித்திரம் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல போட்ட புஸ்தகங்கள்லாம் நான் படிச்சிருக்கேன் உங்களுக்கு. அதெல்லாம் படிச்சா கண்ணில் தண்ணி வரும். ஆனா இப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ராமகிருஷ்ணானந்த பிரம்மேந்திர சரஸ்வதி சுவாமிகள் பட்ட கஷ்டம் ஜட்ஜி சுவாமிகள் படலை. ஜட்ஜி சுவாமிகள் கஷ்ட கஷ்டம் சுயம்பிரகாச சுவாமிகள் படலை. சுயம்பிரகாச சுவாமிகள் பட்ட கஷ்டம் சாந்தானந்த சுவாமிகள் படலை. சாந்தானந்த சுவாமிகள் பட்ட கஷ்டம் நாங்கள்லாம் படலை. இப்படி நினைச்சு பார்க்கறது தான் நம்மளுடைய சனாதன தர்மம். வாழையடி வாழைன்னா என்ன, சும்மாவா? இதுதான். இப்போ சாந்தானந்த சுவாமிகளும் எத்தனையோ சிரமப்பட்டார். என்ன அவர் என்ன பெரிய ராஜா வீட்டு கண்ணு குட்டியா இல்லையே. அவரும் காரைக்குடி பக்கத்துல இருந்து ஒரு சித்தர் மாயாண்டி சித்தர் சொல்லி பிறந்து, அதுக்கப்புறமா காரைக்குடி பாடசாலையில் படித்து, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு அப்படியே யாத்திரை பண்ணி ரிஷிகேஷ் சிவானந்த ஆசிரமத்தில் கொஞ்ச நாளைக்கு இருந்து, அதுக்கப்புறமா அங்கேருந்து புறப்பட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து, அப்புறம் சுயம்பிரகாச சுவாமிகளை பார்த்து கடைசி சிஷ்யரை அவரை அவரை ஸ்வீகாரம் பண்ணிட்டு குருநாதரை போய் கைங்கரியம் பண்ணிடான்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அமைச்சு வச்சா புதுக்கோட்டை எமக்கோட்டைம்மா காட்டி காட்டான் வந்து காட்டி கொடுத்தான் புதுக்கோட்டைன்னு இன்னைக்கு கூட நாலு பேர் திட்டுவான் புதுக்கோட்டை. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. புதுக்கோட்டையில் இருக்கிறவாள்லாம் இப்போ புதுசு புதுசாக நல்ல காரியங்கள் நிறையா பண்ணுறான், சொல்கிறேன் உங்களுக்கு. அதனால என்ன அப்படின்னா, உங்களுக்கு அங்கே வந்து புதுக்கோட்டையில் வந்து அங்கேயும் இருக்க முடியாமல் அந்த சமயத்தில் காஞ்சிபுரத்துக்கு போய் அந்தந்த குளத்துல குளிச்சுண்டு ஜெபம் பண்ணிட்டு உட்கார்ந்துருந்தால் காமகோடி சாஸ்திரியில் தான் பிக்ஷை போடுவார்.
ராமகோட்டி சாஸ்திரி போயிட்டார். இப்போ அவர் பையன் இருக்கான், அவர் தான் பிக்ஷை போடுவாராம். பிக்ஷை போட்டு எல்லாம் பண்ணின உடனே சில மடத்து பிரச்சனையெல்லாம் அவர்கிட்ட வந்த உடனே அவர் சில ப மந்திர ஜபங்கள்லாம் பண்ணி நிவர்த்தி பண்ணி வச்சிருக்காரு. உங்களுக்கு பெரிய பெரிய கேஸெல்லாம் ஜெயிச்சு கொடுத்துருக்காரு உங்களுக்கு. அதனால என்ன, குருநாதருடைய வாக்கை சொல்றது தப்பே கிடையாது. எந்தெந்த வேணா எடுத்துக்கிட்டோம், இப்ப சொல்லலாம். உண்மையை தானே சொல்றோம், சத்தியத்துக்கு என்னைக்கும் மதிப்பு உண்டோ. அதனால வந்து உங்களுக்கு சத்தியமேவ ஜெயதேதாங்கிறான் இன்னும் பாரத தேசத்துல. அதனால அவ்வளோ அவ்வளோ பாடுபட்டார். அதுக்கப்புறம் புதுக்கோட்டைக்கு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல புவனேஸ்வரி படத்தை எழுதி ஸ்ரீமாதா ஸ்ரீ மகாராஜ்ஞி கோடி அர்ச்சனை பண்ணார். அப்புறம் அறுபத்தொன்னுல வந்து உங்களுக்கு நம்ம சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமி இளையாற்றங்குடி வரும்பொழுது அங்கே வந்தார். அங்கே வந்த உடனே அவ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த இடத்துல புவனேஸ்வரியை பிரதிஷ்டை பண்ணணும்னார். புவனேஸ்வரியை பிரதிஷ்டை பண்ணினார். அதுக்கப்புறம் பார்த்தார், இது கலியுகத்தில் கண்டிப்பாக வேதோக்தமாக யாரும் வாழ போகிறது இல்லை, போக போகிறது எல்லாருக்கும் ரொம்ப சிரமந்தான் வர போகிறது. அதனால இந்த சா வந்து உங்களுக்கு என்னன்னா, இந்த சா சண்டிகா அகில ஜெகத் பரிபாலனாய நாசாயச்ச அசுபபயத்திய மதீகரோது அப்படின்னு உங்களுக்கு இந்த சண்டிகா பரமேஸ்வரி தான் கலியில வந்து நல்ல பலனை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சண்டி ஹோமத்தை ஜானதா ஜானதா வாப்பி பலி பூஜாம் ததா கிருதா, தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த மந்திரத்தை சொன்னாலே உனக்கு புண்ணியம் உண்டுடா. தேவதோத்தேசேன திரவிய தியாகா யாகான்னு தான் மீ மீமாம்ச சாஸ்திரம் எழுதியிருக்கு. தேவதையை உத்தேசம் பண்ணி என்னதை நீ போட்டாலும் அக்னியில பஸ்மம் ஆயிடும். நீ தெரிஞ்ச மந்திரமோ தெரியாத மந்திரமோ மாத்தி சொன்னாலும் பரவாயில்ல, நீ உட்கார்ந்து மந்திரத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி சாக்த வித்யா மந்திரத்தெல்லாம் மைக்கை வச்சு கத்த வச்சேன். அப்ப அவருக்கு சாந்தானந்த சுவாமிகளுக்கு எத்தனையோ எதிர்ப்பு இருந்தது. புரியுதா? தொட்டா புட்டா சாஸ்திரி எல்லாம் இவர் இப்படி பண்றாரே அப்படி பண்றாரே அப்படி சொல்லிவிட்டு எல்லாரும் ஏகப்பட்ட எதிர்ப்பு இருந்தது. அதெல்லாம் சமாளித்து அவர் அப்படியே அந்த இதை பண்ணி புவனேஸ்வரியனுடைய அனுகிரகத்தில் அறுபத்தி ஏழுல ஓம் ஓம் ஸ்ரீ ஸ்கந்தாசிரமம்னு ஒரு மலையை வாங்கி அங்கே அப்படியே வந்து சக்திவேல் கொடுத்த தாயார் தா தாயாருக்கு முன்னாடி முருகரை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கப்புறமா எங்களுக்கெல்லாம் சன்னியாசத்தை கொடுத்து அதுக்கப்புறமா என்னாச்சு, ஒரு பெரிய திருவிளையாடல் விளையாடி மெட்ராஸில் போய் பிரம்மாண்டமாக எல்லாம் பண்ணி அப்போ மெட்ராஸுக்கு போகிறதுக்குள்ளே ஏகப்பட்ட உலகத்துலேயும் நாட்டிலையும் வீட்டிலையும் முன்னாடியெல்லாம் நம்ம பார்த்தோம்னா ஒரு ராவணன் இருந்தால் ஒரு ராமர் அவதாரம் பண்ணார், ஒரு கம்சன் இருந்தால் ஒரு கிருஷ்ணன் அவதாரம் பண்ணார், ஒரு மகிஷாசுர மருந்து மருந்து ஒரு மகிஷாசுரன் இருந்தால் ஒரு மகிஷாசுர மர்தினி அவதாரம் பண்ணார். இன்னைக்கு எங்கெங்கே யார் யாருக்கு எப்பப்போ என்னென்ன மனசு மாறுறதுன்னு தெரியல. அதனால பகவானே கொஞ்சம் யோசனை பண்ற. அதனால தான் ஓ வாயால் திருப்பி திருப்பி மந்திரத்தை சொல்லு. அதுக்கு தான் இந்த மாதிரி வேதம் படிச்ச வாழெல்லாம் வச்சு கார்த்தாலேருந்து மத்தியானம் மட்டும் நெட்டியை வாங்குறா. புரிய நமஸ்காரம் பண்ணு, நில்லு, எழுந்துரு, உட்காரு அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் பண்ணி உங்களுக்கு எல்லாம் பண்ணியிருக்க காரணம் என்ன அப்படின்னா, இது நாம சுகமாக இருக்கணும்.
குரோஹோ அனுகிரகாதேவ புமான் பூர்ண பிரசாந்தயே, குரோஹோ அனுகிரகாதேவ பும்சாம் அத்வைத வாசனா, மாத்ருதேவோ பவா பித்ருதேவோ பவா ஆச்சாரிய தேவோ பவா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. இது அத்தனையும் நமக்கு சொல்லி கொடுத்தது எதுக்கு? நாம பண்படுத்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து தர்ம அர்த்த காம மோக்ஷங்கிற சதுர்வித புருஷார்த்தம், அறம் பொருள் இன்பம் வீடு ஆகிய நான்கு வித சுகத்தையும் அனுபவிச்சு மோட்ச சாம்ராஜ்யத்தை அடையணுங்கிறதுக்கு தான் பாஞ்ச பௌதிகமான சரீரத்தை கொடுத்து நம்மளோட ஆத்துலையும் அருவ வழிபாடாக ப பஞ்சாயத்தன பூஜையெல்லாம் வச்சார். இன்னைக்கு காத்தால யாரும் பஞ்சாயத்தன பூஜை பண்றதுல டாக்டர் கலர் கலராக மாத்திரை கொடுத்துட்றான். சோழபத்திரம் ஒரு கலர், சிவப்பு கலர், வெள்ளை ஒரு கலர், புரியுறதா? அஞ்சு மாத்திரையை போட்டுக்கோ, கரெக்ட் டயத்துக்கு டிஃபனை சாப்பிடு அப்படிங்கிறான். அஞ்சுல அறியாமை, பத்துல பதற்றம், இருபதுல இருமாப்பு, முப்பதுல முறுக்கு, நாற்பதுல நழுவல், ஐம்பதுல அசதி, அறுபதுல மறதி, எழுபதுல ஏக்கம், எண்பதுல வீக்கம், தொண்ணூறுல தூக்கம், நூறுல லோகம். இப்படி போ செத்து போறதுக்கா நமக்கு சரீரம் கொடுத்துருக்கான்? இல்லையே. நாம வந்து என்ன பண்ணணும்? எப்ப பார்த்தாலும் இறை வழிபாடு பண்ணணும். அந்த இறைவனோட ஒன்று இருக்கணும். அப்பா அம்மாவை பேணி காக்கணும். குருவினிடத்துல விசுவாசமா இருக்கணும். இல்லாட்டி என்ன ஆகும்னா வழுக்கு மரத்துல ஏறி ஏறி இறங்குற மாதிரி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம்னு எழுபத்து எண்பத்தி நாலு லட்சம் யோனி பேதத்துல மாட்டி மாட்டி முழிச்சு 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 தத்தளிச்சு அப்படியே தான் வாழ்ந்துட்டு இருப்போம். இந்த ஞானம் கிடைக்கிறதுக்கு தான் வேத சாஸ்திர வழிபாடுகள் தர்ம சாஸ்திரங்கள் எல்லாம் ஏற்பட்டிருக்கு. அப்படி இங்க எல்லாரும் அப்படியே பார்த்தேன்னா வேத பர்வதமா கிடைச்சிருக்கா எல்லாரும். இன்னைக்கு பார்த்தேன்னா பெரிய பெரிய உபாசகர்கள், பெரிய பெரிய நான்கு வேத அத்தியனம் பண்ணினவர்கள் எல்லாருமா சேர்ந்து ஏற்பாடு பண்ணி இந்த இடத்துல வந்து எவ்வளவோ நாமெல்லாம் ஒன்று கூடி நமக்கும் அந்த பாக்கியம் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. இந்த நாமக்கல்ல எத்தனையோ பேர் இருக்கலாம், உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கலாம், எல்லாரும் இந்த இடத்துக்கு வர முடியறதா? முடியலையே. இங்க யார் இருக்கணும்னு பகவான் நிச்சயம் பண்ணியிருக்காரோ அவள்லாம் இங்க இருந்துட்டு இருக்கோம். அதனால மகான்கள் ஆசீர்வாதத்தோட, அதுவும் நம்மளுக்கு ரொம்ப மிகுந்த அன்போடு இருக்கக்கூடிய வித்யாசங்கர சரஸ்வதி சுவாமிகளுடைய ஒரு பரிபூர்ண ஒரு கிருபா கட்டாட்சத்தினால இந்த ஆராதனை வைபவமானது ரொம்ப அற்புதமா இங்க நடக்கிறது. இது அத்தனைக்கும் குருவருள் இல்லையே திருவருள் இல்லைன்னு கார் வாங்கிட்டு கடல்ல கார் வாங்கிட்டு ஸ்டிக்கர் ஒட்டினா மாத்திரம் பத்தாது. இது உணர்வு பூர்வமா நமக்கு வரணுங்கிறதுக்கு தான் இப்படி நான் சொல்றேன். அதனால எல்லாரும் குருவை பா பிரார்த்தனை பண்ணுங்க. குரோஹோ அனுகிரகாதேவ புமான் பூர்ணம் பிரசாந்தே. பேச சொன்னா நான் பாடசாலையில் அத்தியனம் பண்ண மாதிரி பன்னெண்டு மணி நேரம் பேசிகிட்டே இருப்பேன். அதனால இதோட போறோம். எல்லாருக்கும் குரு அருள் கிடைக்கட்டும், எனக்கும் குரு அருள் கிடைச்சி நல்ல மோட்ச சாம்ராஜ்யம் கிடைக்கட்டும்னு இந்த ஆராதனை புண்ணிய நாள்ல பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாருக்காகவும் நானும் பிரார்த்தனை பண்றேன். ஓம் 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 ஜெய் குரு தத்தா ஸ்ரீ குரு தத்தா அவதூத் ரட்ச ரட்சா.